நண்பா வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வளர்த்தி புடலங்காய் செடியை வந்து நம்ம வளர்த்தியை தூக்கி விடுற பார்க்க போகிறோம். நண்பா இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்த செடியை வந்து நம்ம வந்து மாறுகுத்தி நண்பா பந்தல் வந்து ஏற்ற போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க போவோம்.
நண்பா நம்ம செடியை பந்தல் ஏற்றுருக்கு மெயினாக நண்பா கம்பு தான் தேவை. கம்பு வந்து நண்பா பந்தலுக்கு ஏற்றால வளர்த்தி நண்பா இருக்கணும். ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான கம்புலாம் வேணாம்னு நண்பா அவசியம் இல்லை. ஒரு பதினஞ்சு நாள் தாங்கினா போதும், அதுக்குள்ளே நம்ம செடி பந்தல் ஏறி நண்பா. அதனால் நாங்கள் முருங்கை கம்பு தான் எடுத்திருக்கோம். பழைய நண்பா முருங்கை கம்பு. ஒரு குழிக்கு வந்து நண்பா மூணு கம்பு தேவை. இப்போ பாருங்கள் நண்பா மூணு கம்பு எடுத்திருக்கேன். இந்த கம்பு நம்ம குழியில் வந்து ஏற்கனவே சின்னதில் வந்து மயில் கொதிரக்கூடாது செடியை முளைச்ச உடனே அப்படிங்கிறக்காண்டி ஏற்கனவே நண்பா கோணி சாக்கு அறுத்து, அதாவது இந்த உள்ளி சாக்கு வெங்காய சாக்கு நண்பா அறுத்து நம்ம சின்னதில் வந்து பாதுகாப்புக்கு வச்சுருந்தோம். அதில் ஒரு மூணு கம்பு நண்பா நிற்குது. மொத்தத்தில் ஒரு நாலு கம்பு நண்பா இருந்துச்சுன்னா போதும், நம்ம வந்து பந்தலில் ஏற்றி விட்டுடலாம். இப்போ நண்பா நம்ம பாருங்கள், நம்ம சுற்றி வந்து மூணு கரைக்கும் நண்பா நல்லா மெயினான பெரிய பெரிய கம்பை நண்பா சொருவிட்டோம். சொருவிட்டு நம்ம ஃபுல்லாக வந்து அந்த கம்பை எல்லாத்தையும் இழுத்து மொத்தமாக சேர்க்குறது வந்து நம்ம பனைமரத்துலேருந்து நண்பா ஓலையை வெட்டி, அதாவது சின்ன குருத்துன்பாங்க, அதாவது மொன்னின்னு சொல்லுவாங்க, அதை நண்பா வெட்டிக்கோங்க. அதுதான் நமக்கு கயிறு. அதாவது நண்பா கெட்டுறதுக்கு நம்ம வந்து மொத்தம் அஞ்சு கட்டு நண்பா போடுவோம். அஞ்சு கட்டுக்குமே அந்த ஓலை இலக்க வச்சு கட்டினீங்கன்னா நம்ம நண்பா நம்ம வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கயிறு கட்டினீங்கன்னா இந்த மாதிரி முறுக்கி விட்டுற முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுனா அப்படி கையில் வச்சு நண்பா ரெண்டு எட்டுலன்னா இப்படி ஜாயிண்டாக போட்டு நண்பா நல்லா கடைசியில் வந்து நல்லா முறுக்கிட்டு விட்டிங்கன்னா அது பாட்டு நண்பா நின்றுக்கிடும். கயிறுனா சொட்டக்கட்டை போட்டு அடக்கணும், அது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும், அது பைசா வேறு. இது நண்பா நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கலையா, அதனால் இதை வந்து நண்பா யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நண்பா நம்ம வந்து கெட்டி விட்டுட்டோம்னா அஞ்சு கட்டு நண்பா ஃபுல்லாக போட்டு விட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த கொடியை வந்து கீழே விழாது. நம்ம எடுத்து எடுத்துலாம் ஒன்றும் விடணும்னு அவசியம் இல்லை. அதுவே நண்பா கையை வச்சு பிடிச்சி அதுவே பாட்டு நண்பா மேலே கடை கடன்னு ஏறிடும். நீங்கள் குறைவான கட்டெலாம் போட்டிங்கன்னா அங்கங்கே நண்பா கீழே விழும். அதை நம்ம வந்து எடுத்து மேலே சொருவுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு நண்பா பாருங்கள். இன்னும் நண்பா பந்தல் கொஞ்சம் மேலே நட சரியாக என்ன முடியல, அதனால் கொஞ்சம் கீழே தாந்து கிடக்கு. இல்லைனா நண்பா எல்லாம் ரெடி பண்ண பிறகு கரெக்டாக நம்ம மார்க் குத்துன ஹைட்டுக்கு நண்பா கயிறு வந்து வந்துடும், எல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா குத்தி முடிச்சாச்சு. இனி நண்பா அது பந்தலில் மேலே ஏறுறது தான் வந்து தாய்மாட்டு. அதாவது இந்த வேலை பாரு நண்பா மாறு குத்துறதுன்னு சொல்லுவோம். பந்த அதாவது புடலை செடிக்கு மாறு குத்தி விட்டாச்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாரில் ஏறி நண்பா பந்தலில் வந்து படர ஆரம்பித்தோடனே நண்பா பிஞ்சுகள் வந்து போட ஆரம்பிச்சிடும். இந்த மாரில் வளர்றதுக்கு மட்டும் தான் நண்பா இளஞ்செடின்னு சொல்லுவாங்க. மா படர ஆரம்பிச்சோடனே அது நண்பா வயசு வந்து காய் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இது நண்பா ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் குத்தி விட்ட க கட்டை புடலை செடி. இது நண்பா இப்பவுமே வந்து பிஞ்சு போட ஆரம்பிச்சிடுச்சு. பந்தலில் படர ஆரம்பிச்சிடலாம் நண்பா, அதனால் பிஞ்சு போட ஆரம்பிச்சிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோ நண்பா பிஞ்சு போடுறதை காட்டுறேன். இதுதான் நண்பா நம்ம பந்தலில் வந்து மாறு குத்தி எழுப்புற வே.